அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 201இலிருந்து 204 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. இப்போ முதல் இரண்டு வரிகள், எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட ஒரு விண்ணப்பமாகவே வைக்கிறார். அதாவது வேத ஆகமங்கள் எந்த வழியெல்லாம் மெய்வழின்னு சொல்லியிருக்குதோ அந்த வழியெல்லாம் எனக்கு காண்பித்து கொடுத்து அந்த வழியில் நான் பயணிப்பதற்கு அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பமாக வைக்கிறார். இது நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகள் எல்லாம் பார்த்துருக்குறோம். வேத ஆகமங்கள் அந்த உண்மையை வெளிப்படையாக சொல்லலை, மறைச்சு ரகசியமாக தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய இடங்களில் பதிவு பண்ணதை நம்ம பார்த்தோம். வள்ளல் பெருமானும் அதை தெளிவாகவே பதிவு பண்ணுறாரு. ஒரு பாடல் என்ன சொல்கிறாருன்னா, வேத ஆகமங்கள் என்று வீண் வாதமிடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவை அறியீர், சூதாகச் சொன்னவளால் உண்மை வெளிதோன்ற உரைத்தலில்லை, என்ன பயனோ இவை. அதாவது ரகசியமாக அது சொன்னதுனால, அதாவது ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்குள்ளேயே, அதாவது குறிப்பிட்ட அவங்களுக்கு பரிச்சயமானவர்களுக்கு மட்டுமே அது உண்மையை சொன்னதுனால அவங்க மட்டும்தான் விளங்கிக்கிட்டாங்க. அதனால மற்றவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. அதே மாதிரி அதுக்கு அவங்களுக்கு உரை எழுதின அந்த ஆசிரியர்களும் உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுமே உண்மையை வெளிப்படையாக சொல்லலை, மறைச்சு ரகசியமாக தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ அது இல்லாமல் இன்னொரு பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வேத ஆகமங்கள் உண்மையை தான் சொல்லியிருக்கு, அதுக்கு ஆதாரமாகவும் ஒரு பாட்டை சொல்கிறார். என்ன பாட்டுனா, தோன்றிய வேதாகமத்தை சாலமென உரைத்தேம், சொற்பொருளும் இலக்கியமும் பொய்யெனக் கண்டறியேல். ஊன்றிய வேதாகமத்தின் உண்மை நினக்காகும், உலகறி வேதாகமத்தை பொய்யெனக் கண்டுணர்வாய். ஆன்ற திருவருட் செங்கோல் நினக்களித்தோம் நீயே ஆள்க அருள் ஒளியால் என்றளித்த தனிச்சிவமே, ஏன்ற திரு அமுதெனக்கும் ஈந்த பெரும்பொருளே, இலங்கு நடத்தரசே என் இசையும் அணிந்தருளே அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பாடலை பதிவு பண்ணுறாரு. அப்போ இன்னொரு பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, தெளிவாகவும் அந்த வேத ஆகமத்தின் பொருளை வந்து நாம் சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து அந்த அருட்பெரும் ஜோதியினால் மட்டும்தான் அறிஞ்சுக்கிற முடியும், வேறு எதுனாலையுமே அறிஞ்சுக்கிற முடியாதுன்னு சொல்லி இன்னொரு பாட்டில் தெளிவாகவே பதிவு பண்ணுறாரு. அந்த பாடல் இப்போ நான் படிக்கிறேன். தவறாத வேதாந்த சித்தாந்த முதலாய் சாற்றுகின்ற அந்தமெல்லாம் தனித்துரைக்கும் பொருளை இவராத சுத்த சிவ சன்மார்க்கம் நிலையில் இருந்து அருளாம் பெருஞ்சோதி கொண்டு அறிதல் கூடும், எவராலும் பிரிதொன்றால் கண்டறிதல் கூடாது. என் ஆணை என் மகனே அருட்பெரும் ஜோதியைத்தான் தவறாது பெற்றனை நீ வாழ்க என்ற பதியே. பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு. அந்த வேத ஆகமத்தின் பொருளை எல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து இந்த அருட்பெரும் ஜோதியின் வழியாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாகவே பதிவு பண்ணுறாரு. இப்போ இதுக்கான விளக்கம் நம்ம கிளியர் ஆகிருக்கோம். எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது வேதாகமங்கள் என்ன வழியை சொல்லியதோ, மெய்யான வழி என்று எதை சொல்லியதோ அந்த வழியில் பயணிக்க அந்த வழியை எனக்கு காண்பித்து கொடுத்து அருள்வாயாக அப்படின்னு தான் இதுக்கு நம்ம பொருள் எடுத்துக்கிறோம். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். வையமும் வானமும் வாழ்த்திட ஐயறிவு எனக்கு அளித்த அருட்பெரும் ஜோதி. சரி, அதாவது என்ன, எதனால் இப்படி இந்த டைம் இப்படி பதிவு பண்ணுறார் அப்படின்னா, வள்ளல் பெருமான் தான் இறைவனுடைய தன்மையை, அந்த இறைவனுடைய அந்த அறிவை இறைவனாலே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அவருக்கு சிறு பிராயத்திலேயே வந்து உணர்த்திட்டார். அதாவது அவர் அருட்பெரும் ஜோதினா என்ன, அதனுடைய தன்மைனா என்ன அப்படின்னு அவர் சிறு பருவத்திலேயே அவருக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் உணர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லி தெளிவாக பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. சான்றா ஒரு பாட்டில், அதாவது சான்றா ஒரு விண்ணப்பத்தை நான் சொல்கிறேன். பெரும் விண்ணப்பத்தில் என்ன பதிவு பண்ணுறாருன்னா, நான் படிக்கிறேன் பாருங்களேன். வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்கட்கும் இன்பம் தருதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்து அருளினீர். அப்படின்னா அந்த வாலிப பருவத்திலேயே வந்து அந்த வாலிப பருவம் தோன்றதற்கு முன்னாடியே அருட்பெரும் ஜோதின்னு ஒரு கடவுள் உள்ளும் புறத்தும் இருக்கிறாரு அப்படின்றத அந்த அறிவில் உணர்த்தினீர் அப்படின்னு சொல்லியே அந்த அந்த விண்ணப்பத்தில் வந்து பெருவிண்ணப்பத்தில் வந்து பதிவு பண்ணுறார். அப்போ வள்ளல் பெருமான் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த உண்மை கடவுளை வந்து உணர்ந்திருந்தார். இதை வந்து இந்த பூலோகத்தில் இந்த வையகத்தில் வாழ்பவர்களும் அந்த வானுலகில், அதாவது வானுலகில் வாழக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, அந்த மூவர்கள், தேவர்கள், சித்தர்கள், முத்தர்கள் இவர்கள் எல்லாருமே அவரை வந்து வாழ்த்தி வாழ்த்தி வணங்குறாங்களாமா. அந்த வாழ்த்தி வணங்குறதுக்கு அருள் செய் அப்படின்னு சொல்லி இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட இங்கே ஒரு விண்ணப்பமாகவே வைக்கிறார். அதான் வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கு அருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். இந்த வானத்தில் இருக்கிறவங்க தான் பிரம்மா, நாரணர், விஷ்ணு, பிரம்மா, நாரணர், சிவன் அப்படின்றதுக்கு ஒரு பாட்டை இப்போ இருக்குது. வள்ளல் பெருமான் பாடின பாட்டை, அந்த பாட்டை படிக்கிறேன். வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னாட்புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணை மேற் பலிக்கு அறையினூடே திருவடி சேர்ந்தருள்க என செப்பி வருந்திடவும் நானிருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியதன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்து அடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பாட்டு பாடுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த வானுலகில் வாழ்பவர்கள் பிரம்மா, நாரணர், பிரம்மா, நாராயணன் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு, அந்த சிவன், அந்த மற்றும் பிறரும் கூட போடுறாரு. பிறரும்னா முத்தர்கள், சித்தர்கள், இவங்க எல்லாம். அப்போ இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களும் அந்த வானுலகத்தில் வாழக்கூடியவர்களும் அந்த வள்ளல் பெருமானை வாழ்த்துகிறார்களாமா. ஏன் வாழ்த்துகிறார்கள்னா, இவர்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் கருணையினால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை முழுவதுமாக உணர்ந்து கொண்டார், அதனால் அவங்க வாழ்த்துகிறார்களாமா. சரி, இதுக்கு வந்து இன்னும் ஒரு சான்றாக கூட ஒரு பாட்டு நம்ம படிக்க முடியும். இந்த பாட்டில் வந்து அந்த மூவரும் முத்தரும் சித்தரும் எல்லாருமே வந்து இவரை பற்றி தான் பேசுகிறாங்களாமா அப்படின்னு சொல்லி கண்பூர்வ பூட்டில் வந்து தெளிவாக பாடியிருக்கிறார். அதை படிக்கிறேன். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனது ஆச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு, இச்சமய வாழ்வில் எனக்கு என்ன இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. ஐயர் அருட்ஜோதி அரசாட்சி எனது ஆட்சி, ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு. எய்யுலக வாழ்வில் எனக்கு என்ன இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. பாருங்கள் எப்படி அழகாக சொல்லியிருக்காரு பாருங்கள். இங்கே என்ன சொல்கிறாரு? தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு, எய்யுலக ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு. வந்துருச்சா? ஆரணம் ஆகமம் வந்துருச்சு. தேவர்கள் மூவர்கள் இவங்க எல்லாம் பேசுகிறது இவரை பற்றி தான் பேசுகிறாங்க. நம்ம என்ன பேசுகிறாங்க? பேசுகிறதுன்னா என்ன? இவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. ஏன் புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா, இவர் ஒருத்தர் தான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் கருணையினால் அந்த அருட்பெரும் ஜோதியை முழுவதுமாக உணர்ந்து கொண்டார். அதனால தான் அவங்க இவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்களாமா. இதுக்கு சான்றாக தான் நான் இந்த பாட்டை படித்தேன். அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு இந்த வரிகளை படிக்கும்போது க்ளீனாக தெரியுது பாருங்கள். வையமும் வானமும், இந்த வையகத்தில் உள்ளோரும் வானுலகில் உள்ளோரும் வாழ்த்திட எனக்கு அருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. இப்போ சொன்ன விளக்கங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.